வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களுடைய மதிய சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு அடுப்பு விறகடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக உடஞ்சி போயிருந்துச்சு, மொழுகவே முடியலை. இன்றைக்கி தான் வந்து மொழுகிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கி சமையல் வந்து உள்ள கேஸில் தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம மொழுவி உடனே வந்து சமைக்க முடியாது, அது வந்து கொஞ்சம் நல்லா காயணும். பாருங்க, அக்கா தான் வந்து மொழுவிட்டு இருக்கிறாங்க. கீழே
எப்பொழுதுமே நான் தான் அடுப்பு மொழுகுவேன். எனக்கு கொஞ்சம் கை சரிப்படாமல் இருக்குது. அதனால அது மருமக கொழுந்த மரும மருமக ஆமாம், இது எங்கள் வீட்டு மருமக தான். அதனால் அதை கூப்பிட்டுக்கிட்டு வந்து இன்றைக்கி அடுப்பை வந்து மொழுகுறோம் மண் வச்சு.
இது மொழுவி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்கணும். உடனே வந்து நம்ம பற்ற வைக்க முடியாது, அப்புறம் மொழுவுனதெல்லாம் இடிஞ்சிரும். அதனால உள்ளே தான் வந்து சமைக்க போகிறேன். இப்போ வாங்க ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடு வந்து வச்சுட்டேன். அடுத்து வந்து குழம்பு வைக்கணும். இன்றைக்கி வந்து நான் என்ன குழம்பு வைக்க போகிறேன்னா முட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். முட்டை குழம்புல வந்து உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் ரெண்டும் சேர்த்து தான் இன்றைக்கி நான் வந்து வைக்க போகிறேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா முட்டை மட்டும் போட்டு குழம்பு வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வைக்க போகிறேன். அப்படி வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு வந்து பார்க்கலாம். பத்து முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், மஞ்சள் தூள், இதில் பட்டை கிராம்பு அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தான் நம்ம தேவையான பொருள். இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சட்டி சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம வந்து பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம். நான் பட்டை வகையெல்லாம் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த பட்டையோட வாடகைலாம் வீட்டுக்காரங்களுக்கு வந்து பிடிக்காது அவ்வளோவா. அதனால கம்மியாக தான் ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேன். பட்டை வகை பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். அதோட வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து நீல வாக்கில் நைஸாகவும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக, அதாவது முட்டை முட்டைக்கு கட் பண்ணோம்ல அந்த மாதிரியும் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீல வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். முட்டை ஆம்லேட் போட கட் பண்ணோன்னா சின்ன சின்னதாக அந்த மாதிரி சொன்னேன்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து நல்லா போயிடுச்சு. இப்போ அது கூட வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தக்காளியை வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, சும்மா ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிட்டாலே போதும். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குழம்புத்தூள் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குழம்புத்தூளுக்கு பதிலாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கிட்டு வதக்கணும்னா அந்த மசாலா வந்து கருகி போகாது. கருகாமல் நல்லா வந்து வதக்கிக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, அடுப்பு வந்து நல்லா மண் வச்சு மொழுவியாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து காயட்டும். மொழுவுனதுக்கு அப்புறம் பாருங்க, அடுப்பு வந்து அழகா இருக்கு. பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு தடவை வந்து கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டையும் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். கழுவிட்டு தான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ திரும்பவும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து நல்லா வேகட்டும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டு இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடலாம். பாருங்க, முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டேன் கரண்டியில். இப்போ இதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கரண்டியில், குழி கரண்டியில் உடச்சி ஊற்றினாலும் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா சின்ன கிண்ணத்தில் உடச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம்.
முட்டை உடச்சி ஊற்றும் போது அடுப்பு வந்து சிம்மில் வைங்க. அதிகமாக தீ வச்சிட்டோம்னா கரைஞ்சிரும். இப்போ இதே மாதிரி எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை சேர்த்து குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன், தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இப்படி லைட்டாக வந்து அப்படியே கலந்து விட்டுறலாம். முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடியே தேங்காய் சேர்த்துருக்கலாம். ஏன் பாப்பா சேர்த்தா இப்போ கிண்ட முடியாது.
ஆமாம்மா, இப்போ கிண்ட முடியல.
முட்டை வந்து கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் லைட்டாக நம்ம கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, கர்சின் வந்து ஊர்லேருந்து வந்திருக்கிறான். லீவே முடிய போகுது. முடிய போகிற ஸ்டேஜில் இப்போ கர்சின் வந்து வந்திருக்கிறான். இதுக்கு முன்னாடி வந்து எங்கே இந்த ஆத்தா வீட்டில் தானே இருந்தேன். அங்கே வந்து ஆத்தா அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிருந்தான் ஊருக்கு. இப்போ நேற்று நாங்கள் போனோமா, எங்கள் கூட வந்து வரேன்னு சொல்லிட்டு வரேன்னு சொன்னால் அதனால் அழைச்சிட்டு வந்துட்டேன். அவன் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வரேன்னு சொல்லிட்டு நேற்று ஒரே அழுகை. அவன் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து அழுகுவான், அவங்க அப்பா விட்டுட்டு இருக்க மாட்டான். அதனால வந்து அவனை அழைச்சிட்டு வரல. இப்போ கர்சினுக்காக வந்து முட்டை குழம்பு வந்து வச்சிட்டு இருக்கோம். பிடிக்கும்ல கர்சினு? ம் பாருங்க, முட்டை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. தேங்காய் சேர்த்து குழம்பும் கொதிச்சிருச்சு. முட்டை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்குது. சூப்பரான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இதில் வந்து சாப்பாடு வந்து இருக்குது. இதில் கொஞ்சம் ரசம். இது வந்து சூப்பரான முட்டை குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வந்து நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடாக வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய மதிய சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.